சார் சார் பிளாஸ்டிக் சேர் வாங்குங்கோ வாங்குங்கோ.
இவனை தான் தேடினேன், இவனை தான் தேடினேன். டேய் டேய் டேய், நித்ரா நித்ரா.
கியா பையா? பிளாஸ்டிக் சேர் சூப்பர், ஒடியவே ஒடியாது.
ஓடவே ஓடாது. முந்தா நாள் நீ தானே குடுத்துட்டு போனா, இப்ப ஒஞ்சு போச்சு. ஒழுங்கா சேர குடுறா.
பையா, இந்த ஊருக்கு நான் இப்பதான் வரேன்.
யாரு கேட்ட புழுவுறா? கல்ல தலப்பா கட்ட தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஒழுங்கா சேர் குடுறா.
ஏ பையா, நான் அவன் இல்ல பையா.
எவ்வளவு வயசான ஆள் நானு, பையா பையான்றா. இன்னைக்கு வேற எனக்கு பிறந்த நாள் வேற.
ஹாப்பி பர்த்டே பையா.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒழுங்கா சேர குடுத்துட்டு போ.
நான் அவன் இல்ல பையா.
என்ன மாப்பிள்ள, சேர்க்காரனை நிக்க வச்சுட்டு உங்க அப்பா டப்பா என் கலாட்டா பண்ணுங்கிறான்.
வா, நான் பார்க்கலாம்.
இதோ பார், தெருவை தாண்ட மாட்டேன், பாத்துக்கா.
ஏ பையா.
போ, என்னப்பா சட்டையில பிடிக்கிற பழக்கம்?
ஏமாந்தவன் யாருன்னா இருந்தாக்கா மிளகா அடிச்சிருவானே உங்க அப்பா கோண முக்கான்.
டேய், உனக்கு என்ன தெரியும்? நேரா வந்துடுற. 3 நாளுக்கு நாள் சேர் வாங்கண்டா, ஒழிச்சு போச்சு.
3 நாளுக்கு முன்னால நீ எப்பப்பா வாங்கினா?
இருடா, எத்துன்னு வரேன், நம்மாட்டிருக்கா.
பையா, நான் ஊருக்கு புதுசு, சேர் நான் விக்கலே.
இரு, ஏதோ சேர் எத்தனை வர போய்க்கிறாரு.
யாரை ஏமாத்த முடியும்? பாருப்பா பாரு, இந்த பாரு கம்பியெல்லாம் முறுக்கி வச்சுக்கிறேன்.
மாப்பிள்ள, இது 3 நாளைக்கு முன்னால வாங்கின சேராடா இது.
ஆமா பொழுகுது மாப்பிள,
நீங்க ஒப்பனுக்கு மேல இருப்ப புள்ளுக்குதாடா.
ரொம்ப ஒஞ்சு போய் கிடக்குதா.
3 நாளைக்கு மேல தானே வாங்கினா, அதுவும் இவங்க கிட்ட தான்.
இல்ல இல்ல, இது 2 வருஷம் பழைய சேர் மாரி இருக்க.
பழைய சேர் மாதிரி இருக்குதுன்னா அதேதான் அவனை ஏமாத்துறாங்க.
டேய், என் வம்சத்துக்கே இல்லடா ஏமாத்துற பழக்கம், என்னடா நினைச்சுக்கிற?
அடங்கொய்யால, இந்த டப்பா சேரை வச்சு நீ ஏமாத்துறியா?
டேய், என்னடா ஒஸ்ட?
உடையாமனா கொஞ்சுவாங்களா? போடா.
இது கூட சுத்தி கிடக்கு பாரு தருதல. ஏம்பா பாத்துட்டு இல்ல சேர, சேர ஒண்ணு குத்துட்டு போ.
கியா?
கேவா? டேய், சேர குத்துட்டு போடா.
ஏய், நீ போ.
ஓகே பையா.
அழகா சேர் வாங்கியிருப்பேன், உடச்சு போச்சு அநியாயத்துக்கு. அவனை வேற அனுப்பிவிட்டுச்சு.
யோ, உனக்கு சேர் தானே வேணாம். ஆனா தெரியல, காரியம் சோறு போடுறாங்க, அங்க நிறைய சேர் இருக்கும், போய் எடுத்துக்கோ.
அடங்கொய்யால, சோத்துக்கு சோறாச்சு, சேருக்கு சேராச்சு. இந்த சேர் கூட அங்க தூக்கிட்டான்.
எனக்கு தெரியாது மாப்பிள, இந்த சேர் அங்கிருந்து எத்தனை வந்து புது சேர்னு நினைச்சேன்.
நல்லா நினைச்சிருப்ப, உங்க அப்பனுக்கு தப்பாம பிறந்துக்கிற. சரி, அந்த சேர் எடுத்து போய் கையிலங்கள்ல போட்டு என்ன ஐஸ் தேத்தான்னு பாக்கலாம்.
பாக்கெட்ல காசு வச்சிருந்தேன் காணுமே. டேய் முத்தா முத்தா, பாக்கெட்ல காசு வச்சிருந்தேன் எத்தாடா?
என்னையா? பாக்கெட்ல காசு வைக்கிறதுக்கு வேலைக்கு போயிருக்கணும். வேலைக்கு போறியாடா நீ?
ஆமா, வேலைக்கு போனாதான் காசு வரல. அப்ப காசு இருந்த மாதிரி தெரிஞ்சா
கனவு கண்டிருப்ப, கரப்பா மூச்சு மாண்டியா.
என்னவா? இப்ப காசு வேணாம், என்னடா பண்றது?
எதிர் வீட்டுக்காரங்கிட்ட கேக்கட்டா?
கேடுறா, கேட்கத்தான் கேக்குற. ஒரு 1 லட்சம் ரூபாயா கேளு.
1 லட்சமா கேட்கணும், திருப்பி தருவியா?
வாங்கின காசை திருப்பி கொடுத்தா தான் மரியாதை. அதெல்லாம் குத்துடலாம், கேளு.
போறேன் இரு. பக்கத்து வீட்டுக்காரா, பக்கத்து வீட்டுக்காரா.
என்னப்பா?
எங்க அப்பா 1 லட்ச ரூபாய் கேச்சு குடு.
என்னது 1 லட்சமா? என்ன கொடுத்து வச்ச மாதிரி கேக்குற?
யோ நைனா நெக்லா பேசுறாயா?
கொடுத்து விடப்பா,
ஏதோ ஒரு 100 200 கேட்கலாம். என்ன 1 லட்சம்?
கொடுத்து விடுப்பா, நம்மளுக்குள்ள என்ன இருக்குதா?
ஓ என்னவா
1 லட்சம் ரூபாய் கேக்குறாங்கடா அவங்க.
ஒரு பைசாக்கு வழி இல்லாதவன் நீ உன்கிட்ட 1 லட்சம் ரூபாய் கேக்குறாங்க.
அதான்டா எனக்கு ஒண்ணும் புரியல.
துபாய் 1 லட்ச ரூபாய் தரலன்னா உங்க எல்லா ரகசியம் எங்க நைனா வெளியே விட்டுருவான்.
ரகசியமா? என்ன ரகசியம்?
உன் பையனுக்கு தெரியாம நீ ஒரு பொம்பளை வச்சு நிக்கிறியா, அதான்.
யோ என்னயா இது?
என்கிட்ட 10 பைசா கூட இல்லைன்னு தெரியுது இல்லை, என்னை யார் வச்சுக்குவாங்க?
அவன் ஆதாரப்பூர்வமா சொல்றான், என்னால நம்பாம இருக்க முடியலையே.
வா, நான் உனக்கு கூட்டின்னு போட்டான் அந்த பொம்பளை விட்டான்டா.
வா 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 போலாம்,
என்ன அவ்வளவு சந்தோஷமா போற?
போய் பார்க்கலாம்பா.
இப்பவே தெரியல உங்க அப்பன் புத்தியா.
டேய் என்னடா தொண தொண பேசுங்கிற, கேட்டு வாங்கி வேண்டாம்டா.
அட வர ஏரியா நீ வேற, வாங்கப்பா.
பையன் கட்டி குத்தான் பண்ணித்தானா என்ன வேற தேடி வந்து கொடுக்கணுமா?
என்ன ஆதாரங்குதாமே, காட்டு பார்க்கலாம்.
ஆதாரமா? என்ன ஆதாரம்?
எங்க அப்பா யாரையோ வச்சு நிக்கிறாராமே, அந்த ஆதாரம் தான். அதுதான் 1 லட்சம் ரூபாய் காசு கேட்டியாமே.
என்னடா இது?
சொன்னியண்ணா அதை வந்து அதை வச்சுங்கிறாருண்ணா.
அதையா?
யோ நாயா டேஸ்ட் உனக்கு?
கம்முன்னு நல்லதாங்குது. இருங்க, எங்க போறீங்க?
என்ன பயப்படான்னு பார்த்தாக்கா ஸ்ட்ரெயிட்டா போய் பேசுறான்.
ஏய் சும்மா தான் சொல்லி விட்டேன்னா.
பின்ன வீட்டுல உட்காந்து துட்டு துட்டுன்றான் எங்க அப்பா. உங்க அப்பனா அதே மாதிரி தானா?
ஆமா.
கம்முனு ரெண்டு பேரும் ஊர் மேல வதாங்க விட்டுலாம், அப்பயாவது வேலைக்கு போறாங்களா பாக்கலாம்.
ஓஹோ அப்படி சொல்றியா?
எங்களையா வழி மறிச்சிங்க?
உன்னை நான் வச்சுங்கிறேன்னா.
என்னடா பேசுற மண்டை?
ஐயோ என்னப்பா அடிக்கிற? அவன் தான்ப்பா சொன்னான்.
டேய் நான்லாம் சொல்ல, என்ன என்ன கோத்து விடுற?
யார்கிட்ட போய் சொல்ற? அவனையும் போய் அடிப்பா.
ஏய் யார் என்ன ஏன்டா அடிக்கிற? போடா, ஏய் வைக்க போடா போங்கடா சொல்றா, நீ என்ன அடிக்கிறியா?
வா முடியலாம்.
ஏய்.
டேய் இங்க சந்தை நடக்குது, அங்க பாரு உங்க அப்பா அதை ஈத்துன்னு போடுறான்.
டேய் நைனா.
டேய் அத பாரு, அவன் பொண்டாட்டி ஈத்துன்னு ஓடிச்சே.
ஐயோ.